தர்மபுரியில் சம்மேளன மாநாடு நடைபெற்ற பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள், பணியில் உள்ள தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை அரசாங்கம் தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி பதினெட்டாம் தேதி இன்றையிலிருந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு மண்டலங்களிலே இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அரசு பதவிக்கு வந்த பிறகு ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு பல்வேறு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடுவதாக வாக்குறுதி அளித்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் முடிந்த பிறகும் பழைய ஓய்வூதிய திட்டம் இதுவரை அமுல்படுத்தப்படவில்லை. புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடுவதாக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல் இங்கே போக்குவரத்து கழகங்களிலே பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு இருபத்தைந்து மாதங்களாக பணி ஓய்வு கால பலன்கள் என்பது வழங்கவில்லை. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை. எனவே அந்த ஓய்வு கால பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை. அதேபோல் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஒன்பது ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த அகவிலைப்படி உயர்வு தற்போது நீதிமன்ற உத்தரவின் மூலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதை முழுமையாக வழங்குவதோடு வருகின்ற காலத்திலே பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு எவ்வளோ எப்போதெல்லாம் அகவிலைப்படி உயர்வு கிடைக்கின்றதோ அந்த அகவிலைப்படி உயர்வை ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும். அதேபோல் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஒப்பந்த பலன்களை வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், வாரிசு வேலை வழங்க வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கைகள். இன்றையிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். இடையில் போக்குவரத்து செயலாளரை காவல்துறையினர் சந்திக்கும்படி கூறினார்கள். அந்த அடிப்படையில் போய் எங்களது கோரிக்கைகளை சொன்னோம். ஆனால் அரசிடமிருந்து எந்த உத்தரவாதமான பதிலும் இல்லை. அதனால் இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாக அரசு தொழிற்சங்கத்தை அழைத்து பேசி முழுமையாக கோரிக்கைகளை நிறைவேற்ற அல்லது கோரிக்கைகள் சம்பந்தமாக அரசு ஒரு நல்லபடியான தீர்வை சொல்லும் வரை எங்களது காத்திருப்பு போராட்டம் தொடரும். பணியில் உள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த காத்திருப்பு போராட்டத்தில் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து இரவும் பல இடங்களில் காத்திருப்பு போராட்டத்தில் தங்குவது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களது காத்திருப்பு போராட்டம் தொடரும். அரசு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.